சொன்னால் ஒருத்தருக்கு புரியும். இப்போ இவ்வளோ விஷயம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பிடிச்சது, பிடிக்காதது, சங்கடப்படுத்தக்கூடியது, அபிப்பிராயம், நல்லது கெட்டது, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ எப்படி தான் வந்து உறவாடுறது அல்லது உரையாடுறது குடும்பத்துக்குள்ள? நிறைய விஷயங்கள் வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா, குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பெருசுபடுத்திடுறோம். இப்போ ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சட்டை போடுறது, சாப்பாடு சாப்பிட்றது, வீட்டில் இருக்க சில விஷயங்களை மாற்றி வைக்கிறது, எடுத்து வைக்கிறது, படுத்துக்கிறது, எந்திரிக்கிறது, இல்லை படுத்துக்கிட்டு சினிமா பார்க்குறது, படுத்துக்கிட்டு டிவி பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். தலையை முடி எப்படி வெட்டிக்கிறது, கிராப் இப்படி பண்ணுறது, சட்டை இப்படி போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து மிக மிக சிறிய விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்களில் நாம் என்ன பண்ணுறோம், அதிகமான கவனத்தை செலுத்தி குடும்பத்துக்குள்ள எக்கச்சக்கமான ஒரு சங்கடத்தை உருவாக்கிறோம். இது உருவான உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளார என்னுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட அங்கீகரிக்கிறது இல்லை, என்னுடைய சின்ன சின்ன ஆறுதல்கள் கூட பாராட்டப்படுறதில்ல, என்னுடைய சின்ன சின்ன விஷயங்கள்ல இவங்க வந்து அக்கறை காட்டுறதில்ல. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பெரிய விஷயங்கள்ல எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு குழந்தைகளுக்கு பெற்றோர் மேல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டு போகுது. அதே மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா, பெரியவங்களுக்கு, பெற்றோர்களுக்கு குழந்தை மேல இந்த சின்ன விஷயத்துக்கு இவன் இவ்வளோ ரகலை பண்றானே, இந்த சின்ன விஷயத்தையே கேட்க மாட்டேன்றானே, இந்த சின்ன விஷயத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றானே, நம்மளை மதிக்க மாட்டேன்றானே, அப்படி இருக்கும்போது இவன்கிட்ட எப்படி பெரிய விஷயத்த நாம் எடுத்து சொல்றது, எப்படியோ போறான் அப்படின்னு விட்டுறோம். குடும்பத்துக்குள்ள அதிலும் தவிர்க்க முடியாத உறவு முறை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தவே கூடாது. இதுதான் நீங்க எந்த புத்தகத்துல படிச்சாலும் போட்டிருக்குது, சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தாதீர்கள். ஆனா நம்மளால சின்ன விஷயத்தை தான் பெரிதுபடுத்த முடியும், பெரிய விஷயத்தை இன்னும் பெருசுபடுத்த முடியாது. அதனால நம்ம என்ன பண்றோம், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம பெருசுபடுத்திடுறோம். முதல்ல குழந்தைகளா இருக்கட்டும், இல்லை மனைவியா இருக்கட்டும், இல்லை கணவனா இருக்கட்டும், இன்னும் சில குடும்பத்துல பார்க்கலாம், ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு வர்றதுக்குள்ள ஒய்ஃப் விட மாட்டேன்றா, அன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நான் சிகரெட் குடிச்சிட்டேன், அதுக்காக இவ்வளோ ரகலை பண்ணிட்டா, இல்லை ஏதோ ஒரு கூட்டத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இது பண்ணிட்டேன் அதனால இவ்வளோ ரகலை பண்ணுறா. இது வந்து ஒரு நியாயமான விஷயந்தான். அவங்க கோச்சிக்கிறது நியாயம், அவங்க குறை சொல்றது நியாயம், சங்கடப்படுத்துறது நியாயம். ஆனால் அதை வந்து நீங்கள் நிரந்தரமாக்கிடுங்களோன்ற பயத்தினால தான் அப்படி பண்ணுறாங்க. இந்த அம்மாவும் என்ன பண்ணணும், அதை வந்து நிரந்தரமாயிடுமோ அப்படின்ற பயத்தினால தான் நான் பண்ணுறேன் அப்படின்றத புரிய வைக்கணும். இந்த அம்மா என்ன சொல்லிடும், இது நிரந்தரம் ஆயிடும், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின் போது அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த அம்மா தான் இது நிரந்தரம்னு முடிவு பண்ணிடுச்சு, நாம் ஏன் அதை பற்றி பாதர் பண்ணிக்கணும், இப்படி தான் போயிடுது. அதே மாதிரி கணவன் என்ன பண்ணுறான், மனைவி கிட்ட சொல்லும்போது ஒரு சின்ன விஷயத்த, ஈவன் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து சர்வ் பண்ணும்போது இப்படி குறுக்க வந்து சர்வ் பண்ணுறாங்க அப்படின்றது கணவனுடைய குறை. அதாவது வீட்டுக்காரர் இப்படி உட்கார்ந்துருக்கிறாரு, ஒய்ஃப் இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க, விருந்தாளி இப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க, கிராஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது ஒரு சின்ன விஷயம், ஒரு யதார்த்தமாக அந்த வீட்டில் நடக்கிற விஷயம். யாராவது ஒருத்தர் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு சின்ன விஷயம். இதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தான் இவ பண்ணுவா அப்படின்ற மாதிரி அவரு ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிடுவார். ஆமாம், இவர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் இப்படி அர்த்தம் பண்ணிக்குவார் அப்படின்னு அந்த அம்மா ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரி இல்லாமல் சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாம, அதே சமயத்தில் நாம் வந்து இது தவிர்க்க முடியாத உறவு முறை, இந்த சின்ன விஷயமே அவரை இவ்வளவு புண்படுத்துது அப்படின்னு அவங்களும் நினைச்சு பார்க்கணும். இந்த சின்ன விஷயத்துக்காக ஏன் அவரை போய் கஷ்டப்படுத்திக்கிட்டு, இந்த சின்ன விஷயம் அவர்கிட்ட அத்தனை நல்ல குணம் இருக்குது, ஏன் இந்த சின்ன விஷயத்தை நாம் செஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட இருந்து தூரம் போய்கிட்டு விலகி போய்கிட்டு அப்படின்றத இவங்களும் நினைச்சு பார்க்கணும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தான் ரெண்டு பேருமே, ஒருத்தர் மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே சின்ன சின்ன விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து பெரிய விஷயங்கள்ல ஒதுங்கிக்கிறோம். ஆனால் பெரிய விஷயம்னா என்ன, இப்போ ஒரு படிப்பில் இந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது, இல்லை இந்த ஒரு பாடத்திட்டத்தை அணுகுமுறை பண்ணுறது, இந்த கோர்ஸில் சேர்க்கறது, இல்லை இந்த வீட்டை வாங்கலாம், இந்த இடத்துல பொண்ணு நிச்சயம் பண்ணலாம், இல்லை இந்த இடத்துல கல்யாணம் பண்ணலாம், இதெல்லாம் பெரிய விஷயங்கள். சின்ன விஷயத்துல நாம் வந்து விட்டு கொடுத்து போனோம்னா பெரிய விஷயங்கள்ல நம்மளுடைய அத்தாரிட்டி, நம்மளுடைய அதிகாரத்தை நாம் பிரயோகிக்க முடியும். நாம் பெரிய விஷயங்களை செய்யணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா சின்ன விஷயங்களை புரிஞ்சிக்கிறது நல்லது, சின்ன விஷயங்களை கண்டுக்காம இருக்கிறது நல்லது. அதே சமயத்துல உங்களுடைய பயம் நியாயமானது தான். சின்ன விஷயத்துல விட்டோம்னா பெரிய விஷயத்துல என்ன ஆகும், சின்ன விஷயத்துல விடுறது இல்லை, சின்ன விஷயத்தை போட்டு பெரிய விஷயத்தை பிடிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அது குழப்பத்தை உண்டு பண்ணாது.
இந்த சின்ன விஷயத்த அந்த மீன் சொல்றோம் இல்லைங்களா, சின்ன மீன்லாம் போக போக தான் பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு அது உட்கார்ற மாதிரி, நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல தலையிடாதீங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறான், ஒரு நாள் லேட்டா ஏழு மணிக்கு எந்திரிக்கிறான், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இல்லை ஒரு நாளைக்கு பச்சை முட்டை குடிக்க மாட்டேன்றான், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த காய் எனக்கு பிடிக்கலன்றான், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி அந்த அம்மா இந்த ட்ரெஸ்ஸு பரவாயில்லன்னு நினைக்குது, பெரிய விஷயம் கிடையாது. இந்த சினிமா பரவாயில்ல, இந்த நடிகன் பரவாயில்ல, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதை வந்து பெருசுபடுத்தவோ முக்கியத்துவம் கொடுக்கவோ கூடாது. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும், கணவன் மட்டும் இல்லை, மனைவி மட்டும் இல்லை, குழந்தைகள் மட்டும் இல்லை, சின்ன சின்ன விஷயங்களை பெருசுபடுத்தாம முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தோம்னா பெரிய விஷயங்களை நம்மளுடைய அதிகாரத்தையும் நம்மளுடைய ஆவலையும் நிச்சயமா பூர்த்தி செய்ய முடியும். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா அந்த குடும்பம் வந்து இனிய இல்லமா இருக்கிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் உண்டு.